ஒருவேளை நீங்கள் தொடர்ந்து சிறைகளில் இது மாதிரியான ஆட்களும் இந்த மாதிரியான உறவுகளும் பந்தங்களும் இருந்ததுனால தான் இந்த வாழ்க்கையிலே தொடர்ந்து இருந்தீங்களா? ஒருவேளை உங்களை இந்த ஒத்த சிறை, யார்கிட்டையும் பேச முடியாத ஒரு சிறையிலையோ இல்லைன்னா வேறு மாதிரியான நபர்களோடய வச்சுருந்தா உங்களோட வாழ்க்கை மாறி இருக்கும்.
இல்லை இல்லை, தனிமை சிறைன்றது வந்து நீங்கள் சினிமாவில் காட்டுற மாதிரிலாம் இல்லை.
ம்.
தனிமை சிறை போனாலே பயம் வந்துடும்.
ஏனே?
அது இருக்க முடியாது. ஒரு கஷ்டமான சிறை அது.
ம்.
தனிமை சிறைன்றது யாரும் சிறைவாசி ஒரு சிறைவாசி ஒரு சிறைவாசி பார்க்க முடியாது. அதுக்கு தனியாக ஒரு ஃபோர்ஸ் போட்டு ஒரு பாதுகாப்பு வச்சு யாருமே வெளியே அனுப்ப மாட்டாங்க. குளிக்க கொள்ள எதுக்குமே எல்லாமே உள்ளுக்குள்ளே. அது வந்து எப்படின்னா எல்லாரையும் போட மாட்டாங்கங்க.
ம்.
சிறைக்குள்ளே தப்பு பண்ணுறான், சிறைக்குள்ளே இவனால் நம்மளை வச்சு மெயின்டைன் பண்ண முடியல, சிறையில் இவன் வந்து பண்ணுறது சரியில்லை அப்படின்னும் போது அதிகாரிங்க என்ன எடுத்துகிட்டு போவாங்க, தனிமை சிறையில் வைப்பாங்க. உடனே இங்கே வைப்பீங்க, நீங்கள் அந்த தனிமை சிறையில் இருந்துக்கிறீங்களான்னு.
ஆமாம்.
ஆமான்னு நானும் கேட்டேன்.
ஏன் உங்களே வச்சாங்க? நீங்கள் என்ன பண்ணீங்க உள்ள?
அது அப்போ சரியான சின்ன வயசு தானேங்க. சிறைக்குள்ளே செல்ஃபோன் வச்சக்கூடாதுன்னுவாங்க. நம்ம மனைவி பிள்ளைங்கிட்ட பேசணும், அதை வைப்போம், அவன் பார்த்துருவாங்க.
ஆமாம்.
நீ செல்ஃபோன் உள்ளே வந்ததுன்னுவாங்க. உடனே நான் கேட்பேன், காக்கா குருவியாக வந்து போட்டுச்சு, இல்லை ஹெலிகாப்டரில் வந்து போட்டாங்களா?
சரி.
சிறையில் போகும்போது செக் பண்ணுறீங்க, வரும்போது செக் பண்ணுறீங்க, அப்புறம் நீங்கன்னா என்ன கேட்குறீங்க அப்படின்னு கேட்பேன். நீ என்னைய வாய் பேசுகிற, உன்னை எத்தனை போய் பூட்டுறான்.
ம். போட்டுறேன்.
அப்படி தான் அது மாதிரி தான் ஒரு ஒரு சிறையாக சுற்றி வந்தேன்.